அனைவருக்கும் வணக்கம். சொல்லாய்வு வரிசையில இன்னைக்கு நம்ம கன்னட மொழியை பத்தி பார்க்க போறோம். இந்த உலகத்தில் உள்ள எல்லா மொழிகளையும் தமிழர்கள் தான் உருவாக்கினது அப்படின்னு ஆயிரக்கணக்கான சொற்கள் பல மொழிகளை நான் விளக்கி காணொலிகளை வெளியிட்டிருக்கேன். இன்னைக்கு வந்து கன்னட மொழியை பத்தி பார்க்க போறோம். கன்னட சொற்கள் எவ்வளோ, ஒரு பதினைந்து சொற்கள். கன்னடத்துக்கும் தமிழுக்கும் என்ன வித்தியாசம், என்ன வேறுபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன வித்தியாசம் தான் இருக்கும். ஒரே ஒரு எழுத்துங்க. உலகத்தில் உள்ள எல்லா மொழிகளும் வந்து ஒரே ஒரு சூத்திரத்தை பயன்படுத்தி தான் உருவாக்கியிருக்காங்க. அதாவது எதுக்கு உருவாக்கியிருக்காங்க அப்படின்னா, இப்ப கன்னட மொழி, இப்ப மலையாளம், கன்னடம், தெலுங்கு இதெல்லாம் எதுக்கு உருவாக்கியிருக்காங்க அப்படின்னா, இந்த ஒன்னா இருக்கிற நாட்டை பிரிக்கணும், மக்களை பிரிச்சு ஆள்றதுக்காக தான் இந்த மொழிகளை உருவாக்கியிருக்காங்க. யார் உருவாக்குனது? இப்ப தெலுங்கு மொழியை வந்து யாரு, எந்த தெலுங்கர் உருவாக்கல. கன்னட மொழியை கன்னடர் உருவாக்கல. மராட்டி மொழியை மராட்டி உருவாக்கல. இந்தி மொழியை இந்திக்காரங்க யாரும் உருவாக்கல. இதையெல்லாம் யார் உருவாக்குனதுன்னா தமிழர்கள் தான் உருவாக்குனது. தமிழ் தெரியாத ஒருத்தரால ஒரு மொழியை உருவாக்க முடியாது. இப்ப ஆங்கில மொழி இருக்குன்னு வைக்க, ஆங்கிலம், ஜெர்மனி, இந்த மொழி இந்த மொழியை ஆங்கில மொழியை உருவாக்கணும் அப்படின்னா யாரால முடியும்னு நினைக்கிறீங்க? ஆங்கிலேயரால ஆங்கில மொழியை உருவாக்க முடியும்னு நினைக்கிறீங்களா? ஆங்கிலேயரால ஒரு சொல்ல கூட உருவாக்க முடியாது. அந்த மக்களுக்கு வந்து அந்த மொழியை பேச தெரியும், எழுத தெரியும். அதே போலதான் கன்னட மொழி கன்னடர்களுக்கு வந்து பேச தெரியும், எழுத தெரியும். இந்த சொல்லு எப்படி உருவானது, எங்கிருந்து வந்தது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கன்னடர்கள் வந்து தமிழ் படிக்கணும். தமிழ் படிச்சாதான் அதை ஒப்பிட்டு பார்த்து நம்ம புரிஞ்சிக்க முடியும். இப்ப நம்மளால வந்து தமிழர்களால உலகத்தில் உள்ள எந்த மொழியும் நம்மளால புரிஞ்சுக்க முடியும். என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா, தமிழ் சொற்களை இந்த பழைய தமிழ் வரி வடிவம், இதுக்கு பேரு ரோமன் எழுத்துக்குன்னு சொல்றாங்க இல்லைங்களா, இந்த வரி வடிவத்துல எழுதிட்டு முதல் குறை, இடைக்குறை, கடைக்குறை, அதாவது தமிழ் இலக்கண விதிப்படித்தான் உலகத்தில் உள்ள எல்லா மொழிகளையும் உருவாக்கியிருக்காங்க. ஆனா இந்த மொழியை வந்து ஒரே ஒரு எழுத்தை மட்டும் நீக்கிட்டு எதுக்காக வேற மொழியை உருவாக்கணும்? இப்படி உருவாக்குனதுனால தமிழர்களுக்கும் சிங்களர்களுக்கும் பிரச்சனை, கன்னடர்களுக்கும் தமிழர்களுக்கும் பிரச்சனை. ஏன்னா இவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. இந்த வரி வடிவத்தை மாத்திட்டாலே இப்ப தமிழர்கள் என்ன நினைக்கிறாங்க, கன்னடமே வேற மொழின்னு நினைக்கிறாங்க. கன்னடர்கள் என்ன நினைக்கிறாங்க, நாங்களே வேற, எங்க மொழியே வேற. இவங்களுக்கு என்ன எப்படி பயிற்று வச்சிருக்காங்க அப்படின்னா, சொல்லி கொடுத்துருக்காங்க அப்படின்னா, சமஸ்கிருதம் வந்து தமிழோட ஒரு கிளை மொழி. சமஸ்கிருத மொழியை யார் உருவாக்குனது? தமிழன் தான் உருவாக்குனது. சமஸ்கிருதத்தை வேற யாரும் உருவாக்கல, தமிழனால் உருவாக்கப்பட்ட மொழி தான் சமஸ்கிருதம். அந்த சொற்களையும் இந்த சொற்களையும் கலந்துட்டு இப்படி ஒரு மொழியை உருவாக்கியிருக்காங்க. இவங்களுக்கு என்ன தமிழ்ல இருந்து வந்தது அப்படின்னா, கன்னடங்களுக்கு வந்து கோபம் வருது, தாழ்வு மனப்பான்மை. ஆனா தாய் வந்து தமிழ் தான், ஆனா இவங்களுக்கு அது புரிய மாட்டேங்குது. நீங்க ஒரு பத்து சொற்களை எடுத்து இப்ப தமிழ்ல ஒன்னு ரெண்டு பத்து இந்த எண்களையும் க கன்னடத்தையும் எடுத்து நம்ம ஒப்பிட்டு பார்த்தோம்னா தமிழ்ல இருந்து ஒரு சின்ன இப்படிதான் ஒரு எழுத்தை நீக்கி இருப்பாங்க, அவ்வளவுதான். ஆனா கன்னடங்களுக்கு வந்து இதை தமிழ் தெரிஞ்சிருந்தாதான் இதை புரிஞ்சுக்க முடியும், இல்லைன்னா சும்மா வெறுமனே கோபம் வரும், அவ்வளவுதான். ஏன்னா தமிழ்ல இருந்து வந்ததுன்னா இவங்களுக்கு ஒரு இழிவா தாழ்வா கருதுறாங்க. சமஸ்கிருதத்துல இருந்து வந்தது அப்படின்னா உயர்வா கருதுறாங்க. சமஸ்கிருத மொழியை உருவாக்கணும்னு தமிழன் தான், உலகத்தில் உள்ள எல்லா மொழியும் தமிழன் தான் உருவாக்குனது. தமிழ் தெரியாத ஒருத்தரால மொழிகள்லாம் உருவாக்க முடியாது, யாராலையும் உருவாக்க முடியாது. எப்படி உருவாக்க முடியும்? அடிப்படை இருந்தாதான். இப்போ ஒரே ஒரு எழுத்து தான் பாருங்க, தமிழுக்கும் கன்னடத்துக்கும் ஒரே ஒரு எழுத்து. அதாவது மெல்லினமா இருந்தா வல்லினமாக்குறது, வல்லினமா இருந்தா மெல்லினமாக்குறது, குறிலா இருந்தா நெடிலா மாத்துறது, நெடிலா இருந்தா குறிலா மாத்துறது, அல்லது முதல்ல ஒரு எழுத்து நீக்கிறது, இடையில ஒரு எழுத்து நீக்கிறது, அல்லது கடையில ஒரு எழுத்து நீக்கிறது. இதுதான் மொழிக்கு அடிப்படை. ஆனா சொற்கள் அதுதான் இருக்கும். அடிப்படையா ஒண்ணு இல்லாம தொடர்பு இல்லாத ஏதோ ஒரு புதிய புதிய ஒரு சத்தத்தை கொண்டு வந்து உருவாக்கலாம் முடியாது. இதை புரிஞ்சுக்கினா தமிழர்களுக்கும் கன்னடர்களுக்கும் ஒற்றுமை ஏற்படும். ஏன்னா ஒன்னா இருந்தவங்க தான் இவங்க. இன்னைக்கு தெலுங்கர்கள் வேற, கன்னடர்கள் இப்படி எல்லாம் இருக்கு இல்லைங்களா? ஆனா அடிப்படையா தமிழ் தெரிஞ்சாதான் இதை புரிஞ்சுக்க முடியும். பழைய கன்னடம்ன்றது தமிழ் அப்படியே எழுதியிருப்பாங்க. பால்னா பால் தான் இருக்கும், இப்ப ஹாலுன்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த சொற்களுக்கு பொருள் தெரியணும் அப்படின்னா தமிழ் படிச்சாதான். ஆனா இன்னைக்கு தமிழர்களுக்கே வந்து பால்னு ஏன் வந்தது கேட்டா தெரிய மாட்டேங்குது. ஏன்னா அந்த மூலம் மறைஞ்சு போச்சு, மறைச்சிட்டாங்க, நமக்கு தெரியாத மாதிரி மறைச்சிட்டாங்க. இன்னைக்கும் இந்த உலகத்தை தமிழர்கள் தான் ஆண்டுன்னு இருக்காங்க. ஆனா உங்களுக்கு புரியல, உங்களுக்கு புரியல. நீங்க இதை ஆய்வு பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு இறைவனை தான் நூத்துக்கணக்கான இறைவனை மாத்தி வச்சிருக்காங்க. எதுக்கு? மக்களை பிரிக்கிறதுக்காக. அதே போலதான் ஒரே ஒரு மொழியை வச்சிருந்தான், தமிழ் வச்சிருந்தான், உங்களுக்கு பல மொழிகளை பிரிச்சு இது வேற அது வேறன்னு காட்டுறாங்க. ஆனா எந்த மொழியிலையும் வந்து அந்த மொழியினுடைய சொற்களுக்கு வந்து பொருள் இருக்காது. இப்ப இவ்வளவு பெரிய நாட்டுல வந்து ஒரு சொல்லு, இப்ப ஹோட்டல் எப்படி வந்து கேட்டீங்கன்னா ஒருத்தர் கூட தெரியாது. ஆனா இது ஆங்கிலம் நினைச்சுன்னு இருக்காங்க. ரெஸ்டாரண்ட் அப்படின்னு எழுதி வச்சிருப்பாங்க. இத்தனை நூத்தி நாற்பது கோடி மக்கள் ஒருத்தர் கூட தெரியாது. ஏன்னா கல்வி அறிவு அப்படி இருக்கு. ரெஸ்டாரண்ட் ஆங்கிலம்னா இவங்களுக்கு எப்படி கன்னடர்களுக்கு தமிழ்ல இருந்து வந்ததுன்னா ஒரு தாழ்வு மனப்பான்மையை கேவலமா பாக்குறாங்களோ, அதே போல தமிழர்கள் வந்து எப்படி ரெஸ்டாரண்ட் எழுதி வச்சிருப்பான், ஒருத்தனுக்கு கூட தெரியாது, ஒரே ஒருத்தனுக்கு கூட. இது பகுபதமா பகாபதமா, இந்த சொல்லுக்கு எதனா பொருள் இருக்கா, அப்படி ஒண்ணுமே தெரியாது. ஒரு ஆட்டு மந்தை கூட்டம் மாதிரி மொழி அறிவு இல்லை. அந்த அறிவு வந்தா இதெல்லாம் அசிங்கமா தெரியும். அதாவது இந்த சொற்கள் எல்லாம் பொருளே கிடையாது. ஒரு உணவகத்தை போய் ஹோட்டல்னு எழுதி வைக்கிறான், ரெஸ்டாரண்ட் எழுதி வைக்கிறான். இவன் முறையான கல்வி அறிவு மொழி அறிவு இருந்தா இப்படி எழுதியிருப்பாங்களா? எழுத எழுத மாட்டாங்க.
இப்படி அறியாம இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி பெருமையா இது ஆங்கிலத்தில் இப்படி எழுதி வச்சிருக்காங்க. ஆனா அந்த சொற்களுக்கெல்லாம் பொருளே கிடையாது, வெறும் சத்தம். தமிழ் சொற்களை திரிச்சு எழுதி வச்சிருப்பாங்க. அது ஆங்கிலம் கிடையாது. நீங்க ஆங்கிலத்துல தமிழ் இல்லாம ஒரு சொல்ல கூட யாராலையும் உருவாக்கலாம் முடியாது. தமிழ் சொற்களை திரிச்சாதான் உங்களுக்கு ஆங்கிலமோ ஜெர்மனியோ பிரெஞ்சோ ஜப்பானோ எது வேணாலும் வரும். சரிங்களா? இப்ப பாருங்க, இன்னைக்கு ஒரே ஒரு எழுத்துங்க, ஒரு அதாவது தமிழர்களுக்கு தமிழர்கள் வந்து கன்னட மொழியை கத்துக்கிறது எப்படின்னா மீன் குஞ்சுக்கு நீச்சல் கத்துக் கொடுக்குற மாதிரி. சரிங்களா? தமிழ் சொற்களை வந்து முதல் ஏதோ ஏதோ ஒரு ஒரு நீக்கியிருப்பாங்க. இங்க பாருங்க, காட்டுறேன் பாருங்க. ஒரு கன்னட சொல்ல வந்து நீங்க பார்த்த உடனே சில வினாடிகள்ல நீங்க கத்துக்கலாம், கண்டுபிடிக்கலாம். எப்படி பாருங்க. இப்போ இந்த கூந்தல் இதெல்லாம் இடைக்குறை. ஒரு பத்து சொற்களை உங்களுக்கு விளக்குறேன். இப்ப கூந்தல்னு இருக்கு. இப்ப என்ன செய்யணும்? ஒரு எழுத்தை நீக்கணும். கூதல், இதுதான் கன்னடம். கழுத்து, ஒரு எழுத்தை நீக்கணும், இதுதான் கத்து, இதுதான் கன்னடம். கருப்பு, ஒரு எழுத்தை நீக்கணும், கப்பு. எலும்பு, இந்த இம்மை நீக்கணும், எலுபு, இதுதான் கன்னடம். மூக்கு, இந்த இடையில எழுத்தை நீக்கணும், மூகு. அதே போலதான் இரண்டு அப்படின்னா இந்த எழுத்தை நீக்கணும், இன்ன நீக்கணும், இரடு ஆயிரும். இப்போ இந்த நான்கு எழுத்துக்களை கொண்டுதான் உலகத்தில் உள்ள எல்லா மொழிகளையும் உருவாக்கியிருப்பாங்க. ஆனா எல்லாம் தப்பு தப்பா இருக்கும். இப்ப கன்னடத்துல பாத்தீங்கன்னா இரண்டு இன்ன நீக்கிட்டு இரடுக்கு பதிலா ஏகாரத்தை பயன்படுத்தி இரண்டுன்னு சொல்லுவாங்க. இது தப்பு இது. ஆனா இது இன்னொரு காணொலியில விளக்குறேன். இப்போ உங்களுக்கு எளிதா இந்த மொழியை எப்படி உருவாக்கியிருக்காங்கன்னு விளக்கறதுக்காக இதை காட்டின்னு இருக்கேன். மூன்று, ஒரு எழுத்தை நீக்கணும், மூறு. ஐந்து, இந்த மட்டும் நீக்கணும், ஐது. தோண்டு அப்படின்னா நிலத்தை தோண்டு அப்படின்னா தோடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரே ஒரு எழுத்தை நீக்கியிருப்பாங்க. அதே போல கன்று, கண்ணுக்குட்டி, கன்று குட்டி, கன்று அப்படின்னா இன்ன நீக்கிட்டு கருன்னு சொல்லுவாங்க. இங்க பாத்தீங்கன்னா இந்த பத்து சொற்கள் என்ன பண்ணியிருக்காங்க, இடையில ஒரே ஒரு எழுத்தை நீக்கிட்டாங்க. இதுதான் கன்னடம். அதே போல இப்ப நம்ம பள்ளி அப்படின்னா இங்க இந்த பா எப்படி உருவாகுது? உயிரும் மெய்யும் சேர்ந்து பா இல்லைங்களா, உயிர்மெய் எழுத்து. இதை இந்த மெய்யை நீக்கிறது. அதாவது பாருங்க, இப்படி எழுதுனா பள்ளி அப்படின்னா இந்த பீ வெட்டுறது, ஹல்லி. இந்த பள்ளி, இந்த பட்டி ஊரு பள்ளி அப்படின்னா இதையும் அதே மாதிரி நீக்கிட்டு ஹல்லி. பல்லு அப்படின்னா பிய இப்ப நீக்கிறது, ஹல்லோ. பட்டி அப்படின்னா ஹட்டி. இப்படி ஒரே ஒரு எழுத்தை நீக்கிறது. எதுக்காக நீக்கணும்?
இப்படி ஒரே ஒரு எழுத்தை ஒரே ஒரு எழுத்தை நீக்கிட்டு வரி வடிவத்தை மாத்தி இவங்களை பிரிச்சுட்டாங்க. இப்ப தமிழர்களுக்கு கன்னடம் தெரியல, கன்னடர்களுக்கு தமிழ் தெரியல. இப்ப இந்த மக்கள் வந்து பிரிஞ்சிருக்காங்க, இவங்களை வேற வேறன்னு நினைக்கிறாங்க. இவ்வளவுதாங்க வித்தியாசம் தமிழுக்கும் கன்னடத்துக்கும், தமிழர்களுக்கும் கன்னடத்துக்கும் இவ்வளவுதான் வித்தியாசம். அல்லது பாருங்க, இப்படி எழுதிட்டு இப்ப கனவுன்னு இருக்கு, கா அதே தான் இருக்கு, நாவும் அதே தான் இருக்கு, ஊல ஒரே ஒரு எழுத்து எப்படி சிவப்பு சிகப்புல பாத்தீங்கன்னா இந்த வகரம் ககரமா மாறும், ககர சகர திரிவு. இப்படி மாத்திட்டு ஒரே ஒரு எழுத்து மாத்திட்டு கனவு அப்படின்னா கனசு. இவ்வளவுதாங்க தமிழுக்கும் கன்னடத்துக்கும் இருக்கிற வித்தியாசம். இதை யார் உருவாக்குனதுன்னா தமிழன் தான், பிரித்தாள்றதுக்காக. இப்ப புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்படிதான் மலையாளம், இப்படிதான் தெலுங்கு. அதிகமா சிதையாத, கொஞ்சமா சிதைச்சு இந்த மாதிரி கன்னடம், தெலுங்கு இப்படியெல்லாம் உருவாக்கியிருக்காங்க. இந்த மக்கள் வந்து இன்னைக்கு வேற வேறையா பிரிஞ்சிருக்காங்க. இதை புரிஞ்சுக்கினா தமிழர்களும் கன்னடர்களும் ஒற்றுமையா வாழலாம், பிரச்சனை இருக்காது, சண்டை இருக்காது. இதெல்லாம் உங்களுக்கு தெளிவா விளங்கியிருக்கும் நம்புறேன். நன்றி, வணக்கம்.